மரியாதை இல்லாம குரல வேற ஒசத்தி பேசுற.
அம்மா கங்கா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு. நீ எதுக்கு இப்ப மாப்பிள்ளைகிட்ட சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கிற? பொது சேவைன்னு வந்தா இந்த மாதிரி சில அவமானங்கள் நடக்கும். அதுக்கெல்லாம் நம்ம அசரவே கூடாது. இதுவே நான் போட்ட பிளான் சக்சஸ் ஆயிருந்தா மாப்பிள்ளைங்க கையில கோடி கணக்கில் பணம் வந்திருக்கும். மாமா சூப்பர் மாமான்னு என்னைய தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கவா போறாங்க. பணம் கைக்கு வந்த அடுத்த நிமிஷம் அவங்க அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்கிட்ட நின்று ஒரு வார்த்தை பேசுறது கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. அவ்வளோ பிஸி ஆயிருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமா? என்ன, நான் போட்ட பிளானு கொஞ்சம் பெசகிச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதனால பழிய தூக்கி உடனே என் மேல போடுறாங்க.
ஐயோ மாமா ப்ளீஸ், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட அப்படியே விட்டுருங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்னு நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
Meenakshi Sundaram இடைவெளிக்கு பிறகு. Meenakshi Sundaram தொடர்கிறது.
இப்ப பிரச்சனை என்னன்னா, அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்னு நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. அப்பா எங்க இருக்காருன்னு வேற தெரியல. அவர் கால் பண்ணி பார்க்கலாம், இருங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல் ரிங் போய் கட் ஆகுதுடா. எங்கடா போயிருப்பாரு? இப்படி எல்லாம் போக மாட்டேறடா அவரு. பார்த்தாவை கேட்டு பார்க்கலாமா?
ஆ கேளு.
லைனே கிடைக்கலடா. ஆட்டோல தானே போனாரு. அந்த ஆட்டோக்காரி கால் பண்ணுவோம், நம்பர் சொல்லு.
ஆ, என்கிட்ட அவன் நம்பர் இல்லடா.
மாமா
அவன் நம்பரை நான் ஏன் மாப்பிள்ள வச்சிருக்க போறேன்?
உங்ககிட்ட இருக்கா அவ நம்பரு?
இல்ல.
ஏ டெய்லி வீட்டுக்கு தானே வந்துட்டு போற, அவ நம்பர் வாங்கி வைக்க மாட்டியா?
ஆமா, அவ நம்பர் எனக்கு ரொம்ப தேவை, நான் வாங்கி வைக்கிறதுக்கு.
அப்பாவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ஆ போட்டு பாடுறா.